அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். قال الله تبارك وتعالى قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரமலானுடைய நோன்புகளில் 18 நோன்புகளை பரிபூர்ணமாக நிறைவேற்றியவர்களாக 19வது நோன்பிற்காக வேண்டி தராவீஹ் தொழுகை தொழுதுவிட்டு குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் 22.5 ஜுசுக்கள் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இன்னும் 7.5 ஜுசுக்கள் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இன்றைய ஓதப்பட்ட சூரா யாசின் மிகவும் முக்கியமான ஹபீபுன் நஜ்ஜார். அல்லாஹு தஆலா இந்த ஹபீபுன் நஜ்ஜார் அவர்களுடைய ஈமானை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கு தந்தல்வானாக. அல்லாஹு தாலா ஆமீன் சொல்லுங்க. ஆமீன். ஒரு பலமான ஈமான்.
ஆமீன்.
குர்ஆனுடைய மிக முக்கியமான சூரா யாசின். இந்த சூராவினுடைய மகிமை எல்லோரும் நமக்கெல்லாம் தெரியும். யாசின் என்னது பர்க்கத்திற்கு எல்லாம் தெரியும். ஆனால் ஓதுறமா ஓதணும் இன்ஷா அல்லாஹ். தினமும் நம்ம காலையில ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு ஓதணும், மகரிபுல வாக்கையா ஓதணும். ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு வீட்லேயோ கடையிலையோ பள்ளிவாசலோ எங்கே ஓதுனா அல்லாஹ் அன்றைய நாளுக்கு அல்லாஹ் என்ன செய்றான், பர்க்கத்தாக்குறான். அதுபோல மரண தருவாயில் இருக்கிறாங்களே இல்லையா, சக்கரத்தால். இப்போ சமீபத்தில் ஒரு 2 மரணங்கள் சக்கரத்தால் பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிச்சு. அது ரொம்ப அந்த இப்போ சூரா யாசின் இந்த ரமலான்ல அப்போ யாசின் ஓதும் பொழுது உண்மையிலே அதனுடைய அது கண்கூடாக நான் பார்த்தேன். அது ரொம்ப இலகுவாக்கி உடனே அல்லாஹ் தஆலா லேசாக்குறான். மரண தருவாயில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு அருகிலே சூரா யாசீனை ஓதுங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மிக முக்கியமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூராவினுடைய ஹபீபுன் நஜ்ஜார் பிசாலிசின் ஃபகாலு, மூன்றாவது நபர் வந்து சொல்கின்றார், இஸ்லாத்தினுடைய பெரிய நீண்ட அந்தாக்கியா என்ற ஊர், அந்தாக்கியா என்ற ஒரு மிகப்பெரிய நகரம். அதுல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தூதர்கள் அனுப்புறாங்க. அந்த 2 பேர் என்ன செய்றாங்க, அவர்களை கொலை செஞ்சுறாங்க. மூணாவது சமூனி என்று சொல்லப்படக்கூடிய நபரை அனுப்புறாங்க. இவர் அந்த ஹபீபு நஜ்ஜார் என்று சொல்லப்படக்கூடிய இவருக்கு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு பையன் இருந்தான். மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு பையன். அந்த பையனை குணமாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருந்தது. ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மருத்துவத்துறையினுடைய தேர்ச்சி பெற்றவர்கள். உலகளாவிய ரீதியில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா மருத்துவத்துறையில இன்னைக்கு முதல் இடத்துல யார் இருப்பதுன்னு சொன்னா ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஃபர்ஸ்ட். ஈசா அலைஹிஸ்ஸலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா துறையிலும் தேர்ச்சி பெற்றவர்கள். ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு துறை கொடுத்திருந்தாங்க. மசீஹுப்னு ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மசீஹ் சொல்லுவாங்க, மசீஹ்ன்னு சொல்லுவாங்க. மசீஹ் என்று சொன்னால் மருத்துவர் என்ற அர்த்தம். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹபீபு நஜ்ஜார் இவருடைய ஈமான் ரொம்ப உறுதியாக இருந்தது. இந்த ஷமூன் என்ன செய்யறான், அந்த அந்தாக்கியானுடைய அரசர் இடத்துல இது மாதிரி ரெண்டு பேர் வந்தாங்களே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லும் பொழுது, ஆமா வந்தாங்க, ஏதோ இறைவன் ஒருவன் சொல்லி வணங்கணுமா, கடவுள் வேற யாரும் இல்லையா, அப்ப அவனை தவிர வேற வணங்குறது யாருன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் அப்படி அவரை அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது அந்த மக்கள்ல என்ன செஞ்ச, உங்களை பார்த்தா டவுட் வருது, நீங்க அவரை பத்தி கேட்குறேன்னு சொல்லி அப்படி கேட்கும் பொழுது இந்த ஹபீபு நஜ்ஜார் என்ன செஞ்சாரு, ஆமா ஆமா இவர் சொல்றதை நீங்க எல்லாம் கேளுங்க, இவர் சொல்றது நீங்க கேளுங்க, நீங்க கேட்டீங்க சொன்னா நீங்க நேர்வழி பெறுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த ஹபீபு நஜ்ஜார் சொல்ல உடனே என்ன செய்றாங்க, இந்த ஹபீபு நஜ்ஜார் அப்படின்னா நீ தானே காரணம் அப்படின்னு சொல்லி அவரை அடிச்சே கொன்றாங்க. அடிச்சே என்ன செய்யற, மூத்தாக்கிறாங்க. அல்லாஹு தஆலா இவர் நேரா சொர்க்கத்துக்கு போறார். கீழ துகுலில் ஜன்னா, அவருக்கு நாம் சொல்லப்படுது சொர்க்கத்துக்கு நுழைவீராக. காலையாலைத்த, சொர்க்கத்துக்கு சென்ற பிறகு காலை யானைத்த கோமியாலமும், யா அல்லாஹ் திரும்ப எனக்கு உயிர் கொடு, நான் திரும்ப என் மக்களிடத்துல போகணும். யாராச்சும் சொல்ல முடியுமா? மௌத்தான பிறகு என்ன நடந்தது, கபூர்ல என்ன நடந்தது, என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு யாராவது சொன்னா நம்ம என்ன செய்வோம், உஷாராயிரும். நமக்கு தெரியாது கபூர்ல என்ன நடக்குதுன்னு யாருக்காவது தெரியுமா? நம்ம மூத்தாகி போய் அல்லாட்ட போனப்ப நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் பொழுது அந்த உயிர் அல்லாஹ் என்ன செய்யறான், காலை யாழைத்த கௌமியாலமோன் பிமா கஃபரலி ரப்பி, என் ரப்பி என்னை செஞ்சுட்டான், என்னை மன்னிச்சுட்டான், வஜஅலனி மினல் முக்கரமீன், என்னை சங்கையானவர்களை ஒருவராக என்னை ஆக்கிட்டான் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, அவர் சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா பதிவு செய்கின்றார். இதைத்தான் செய்ய முடியுமே தவிர நேரடியாக என்ன செய்ய முடியாது. அல்லாஹ் தஆலா இறந்து விட்டு சொர்க்கத்துக்கு போனவரை திரும்ப உயிர் கொடுத்து திரும்ப என்ன செய்ய முடியாது, வர வைக்க முடியுமானா வர வைக்கவே முடியாது. அது யாராலும் முடியாது, முடியாத ஒரு காரியம். அப்படி வந்து நான் இறந்துட்ட பிறகு இறைவன் ஒருவன், அவனை தவிர வேறு யாரையும் என்ன செய்யக்கூடாது, வணங்கக்கூடாது, நான் எனக்கு என் பாவத்தெல்லாம் அல்லாஹ் மன்னிச்சுட்டான், அதுபோல் உங்களுடைய பாவங்கள்லாம் மன்னிக்குன்னு சொன்னா நீங்க சொர்க்கத்துக்கு போகணும், என்னை நான் மவுத்தாகி என்ன செஞ்சீங்க திரும்ப உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவரு பைத்தியம் மாட்டுக்கணுங்க.
என்ன செய்வாங்க, ஏதோ கிறுக்கு பிடிச்சிச்சாட்டுக்கு, ஏதோ மண்டை அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஒரு மாதிரியா பேசுவாங்க. அல்லாஹு ஜல்லஷானு தஆலா குர்ஆனுடைய ஒரு இதயமாக இந்த சூரா யாசின் அல்லாஹ் இருக்கின்றான். எல்லா பொருட்களுக்கும் அல்லாஹு தஆலா இதயத்தை வைத்திருக்கின்றான். உலகத்தினுடைய எல்லா வஸ்துக்களுக்கும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். குர்ஆனுடைய இதயம் இந்த சூரா யாசின். உண்மையிலேயே இந்த சூரா யாசீனை அனுதினமும் தினமும் ஒவ்வொரு நாளும் மௌத்து வரைக்கும் ஓதிட்டே இருந்தா இன்ஷா அல்லாஹ் ஹார்ட் அட்டாக் வராது, இதய நோய் வராது. இதய நோய் இருக்கேன்னு இல்லை, இந்த இதயம் ஏன்னு சொன்னா குர்ஆனுடைய இதயம் நம்முடைய இதயத்தோட அந்த சூரா யாசின் உள்ளத்துல போகும் பொழுது அல்லாஹ் என்ன செய்றேன், இந்த இதயத்தை பாதுகாக்கிறான். அப்படின்னு சொன்னா அஜத்துங்கெல்லாம் ஓத, சில அஜத்துங்க மூத்தாயிராங்க, இது ஹார்ட் அட்டாக் வந்துருது அப்படின்னா இன்னைக்கு அஜத்துங்க கொஞ்சம் வாய் கட்டுப்படுத்தினா எல்லாமே சரியாயிரும். இந்த பிரியாணி தாய்ச்சோறு எல்லாத்தையும் சாப்பிட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைச்சி கூட என்ன செய்யக்கூடாது, தொடர்ந்து சாப்பிடக்கூடாது. என்ன செய்யக்கூடாது, தொடர்ந்து இறைச்சி சாப்பிடக்கூடாது. அது சாப்பிட்டே இருந்தால் உடம்புக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மருத்துவம் என்ன, அறவை, அதாவது வயிறு காலியாக இருக்கும் பொழுது, பசியோடு இருக்கும் பொழுது என்ன செய்யணும், உணவுலேருந்து தட்டை எடுத்துக்கணும். நமக்கு தான் என்ன செய்யுது, இன்னும் ரெண்டாவது நல்லா இருக்கு பிரியாணி, இன்னும் ஒரு ரெண்டு வழுத்து கட்டும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு என்னது விருந்து எங்க போனாலும் விருந்து கிடைக்கும் அஜித்குமார்களுக்கு அல்லாஹ் தாலா முன்னாடி கிடைச்சது. இப்பெல்லாம் கொஞ்சம் கம்மி தான் வச்சுங்களேன், இப்பெல்லாம் சொல்றது கிடையாது, கொஞ்சம் அப்படி அவங்களுக்குள்ள முடிச்சுக்குவாங்கன்னு வச்சுங்க, அது வேற செய்து. அல்லாஹு தாலா ரொம்ப ஒரு மிக முக்கியமான இந்த சூரா யாசினுடைய இதயமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். இந்த இதயத்தை கொண்டு தான் அல்லாஹு தாலா குர்ஆனுடைய மிகப்பெரிய ஒரு வலிமை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அல்லாஹு ஜல்லஷானு தாலா இந்த சூரா யாசினை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்து அல்வான்.